வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல பார்க்க போறது செக்குடு சுங்குடி காட்டன் சாரீ தான். சாரீ எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க பார்க்குற இந்த சாரீ வந்து பியூர் காட்டன் சாரீ. இது வந்து சுங்குடி காட்டன், அதாவது சின்னாளம்பட்டி ஜக்கம்பட்டியில பண்ற இந்த சுங்குடி காட்டன் தான். இந்த சாரீ வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான சாரீ அப்படிங்கிறதுனால இதுல கொடுத்துருக்க கலரும் சரி, இதுல கொடுத்துருக்க பார்டர் டிசைனும் சரி, உங்களுக்கு ட்ரெடிஷ்னலாக தான் இருக்கும். இந்த சாரியில பாடியில பார்த்தீங்க அப்படின்னா ஜரி வீவிங் கொடுத்துருப்பாங்க. அதாவது குட்டி குட்டி செக்குடா போட்டிருப்பாங்க. அதனால இதுக்கு நீங்க ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் இருக்காது. உங்களுக்கு விருப்பம்னா நீங்க தாராளமா போட்டுக்கலாம். இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இந்த சாரி வித்தவுட் பிளவுஸ்ல தான் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு பிளவுஸ் வேணும்னா பக்கத்துல கொடுத்துருக்க கலம்காரி பிளவுஸ் இல்லை ஜக்கார்ட் பிளவுஸ் நீங்க ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்து நீங்க வேணும்னா வாங்கிக்கலாம். இல்லை பிளவுஸ் வேண்டாட்டா ஸ்கிப் பண்ணிட்டு சாரீ மட்டுமே வாங்கிக்கலாம். இதுல நிறைய கலர் இருக்கு. டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன்ல பார்டரும் பல்லும் வரும். இந்த சாரியில கவுண்ட் வந்து எயிட்டி கவுண்ட் சாரீ தான் இது. ரொம்பவே சாஃப்டா இருக்கும். கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம், இல்ல ஒரு இடத்துல போய் கொஞ்ச நேரம் ரொம்ப நேரம் நம்ம உட்கார்ந்துருக்கணும்னா தாராளமா இந்த சாரீ நீங்க கட்டிட்டு போகலாம். இதுல ஜரி பார்டர் கொடுத்துருக்கிறதுனால ஒரு பட்டு சாரியோட லுக்கில் இருக்கும். ஆனா உங்களுக்கு கம்ஃபர்டபுளான வெயிட்லெஸ்ஸான காட்டன் சாரீ அந்த ஃபீல் கிடைக்கும். இதுல கொடுத்துருக்க டிசைனை நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப ட்ரெடிஷ்னலான அந்த காலத்துல இருந்தே வரக்கூடிய மயில், அன்னம், கொடி, கோபுரம், ருத்ராட்சம், ஆஹ் இந்த மாதிரி டிசைன் தான், யானை, இந்த மாதிரி டிசைன் தான் இதுல வரும். ஆஹ் இது தாண்டி இப்போ ஆஹ் உள்ள யங் கேர்ள்ஸுக்கு பிடிச்ச மாதிரியான சில டிசைன்ஸும் இதுல வந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த சாரியை வந்து வயசானவங்க மட்டும்தான் கட்டணும் அப்படின்னு கிடையாது. நம்ம கிளைமேட்டுக்கு யங் கேர்ள்ஸும் கட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன்லையும் வேற விதமான பார்டர்ஸ்லையும் இப்போ இந்த சாரீ வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ போடுறோமோ அதுல என்ன சாரீ இருக்கோ அதுதான் நம்ம கிட்ட இப்ப அவைலபிளா இருக்கும். நீங்க லேட்டாகி முன்னாடி இதுக்கு முன்னாடி போட்டதை நீங்க பார்த்துட்டு இப்ப வந்து கேட்டீங்கன்னா சில சமயங்கள்ல அது இருக்காது. ஓகேங்களா? ஆஹ் இந்த சாரீ வந்து நீங்க ஆர்டர் போடணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு இதுல ஏதாவது சாரீ பிடிச்சிருந்ததுன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் போட்டதுல இருந்து ரெண்டுல இருந்து மூணு நாளைக்குள்ள சாரீ உங்க கைக்கு வந்து சேர்ந்துரும்.
சாரி உங்க கைக்கு வந்ததும் கண்டிப்பா ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காக அப்படின்னா, ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதாவது நம்ம கிட்ட என்ன கண்டிஷன் அப்படின்னா, மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலும் சரி, கலர் டோட்டலி சேஞ்ச் ஆகி வந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ப்ராடக்ட் மிஸ் ஆயிருந்தாலும் கண்டிப்பா நம்ம அதை திரும்ப கொடுத்துருவோம். நீங்க சாரி வந்ததுக்கு அப்புறம் எனக்கு இது பிடிக்கல, கலர் பிடிக்கல, மெட்டீரியல் பிடிக்கலன்னா கண்டிப்பா ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம். அந்த ரிட்டர்ன் எடுக்கிறதுக்கும் நீங்க பார்சல் ஓப்பனிங் வீடியோ கண்டிப்பா எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா அப்பந்தான் நம்மளால பார்த்துட்டு உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. நீங்க கொடுக்குற லைக்கு தான் நம்மளோட வீடியோவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்குது. இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை இப்பதான் புதுசா நம்ம சேனலை வந்து பாக்குறீங்க அப்படின்னா ஒரு டூ செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.